ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு
தொடர்ந்து கர்த்தரில் நிலைத்திருங்கள், கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுங்கள் என்ற ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் உங்களுக்கு நான் விட்டு செல்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே இந்நாட்கள் செய்து வருகின்ற இந்த ஊழியங்களின் பலனாக நீங்கள் பக்தியில் விருத்தி அடைய வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இந்த ஊழியத்தை செய்து வருகிறேன். எளிமையான முறையிலே ஒரு வசதியற்ற நிலையிலே இந்த ஊழியத்தை ஆரம்பித்தேன். நான் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அநேகருக்கு என்னை யார் என்றே தெரியாது. நான் அப்பொழுது ரயில்வே மெயில் சர்வீஸில் ஒரு சாற்றாக பணியாற்றி கொண்டிருந்தேன் கோயம்புத்தூரிலே. அப்பொழுது ஊழியத்திற்கான அழைப்பு வந்தபோது என்னுடைய சம்பளம் மொத்தம் நானூற்றி பதினாறு ரூபாய். அதிலே நான் பட்ட கடன்களை எல்லாம் அடைப்பதற்கு எல்லாம் போக கையில் மிச்சம் வருவது இருபது ரூபாய்க்குள்ளாகத்தான் வரும். அந்த நிலையிலே கர்த்தர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். நான் இந்த மனைவிடத்தில் கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், இப்போ வருகிற சம்பளமே போதும், நீங்கள் தைரியமாக ஊழியத்துக்கு போங்க, நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னார்கள். எனக்கு ஏராளமான கடன் இருந்தது. அந்த கடன்களின் மத்தியிலே ஒரு முறை நான் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு ஓடினேன். ஆனால் கர்த்தரோ என் மீது மிகுந்த இரக்கம் உள்ளவரானார். தற்கொலை செய்து கொள்ளப் போகும் நேரத்திலே தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழமடைய மாட்டான் என்ற ஒரே ஒரு வசனம் ஒலிபெருக்கியின் மூலமாக ரயிலிலே சென்று கொண்டிருந்த என் காதில் விழுந்தபடியினாலே அதை கேட்டு சிந்திக்க ஆரம்பித்தேன். என் வாழ்க்கை முடிவதற்கு காரணம் என் பாவமா? அந்த கேள்வியோடு நான் ரயிலை விட்டு இறங்கி அந்த ரயில் பாதையில் நடந்து அந்த சத்தம் கேட்ட இடத்திற்கு வந்தேன். அந்த இடத்தில் நான் சென்று பார்த்தபோது எனக்கு வழி தெரியவில்லை. ஏனென்றால் நான் இறங்கினது ரயில்வே லைனிலே பின்பக்கம் வேலி அடைத்திருந்தது. தூரத்திலே இது போன்ற ஒரு கூட்டம் நடந்தது. நல்ல ஒளி விளக்குகள், மேடையிலே ஒருவர் பேசி கொண்டிருந்தார். ஆங்கிலத்திலே பேசினதை தமிழிலே மொழிபெயர்த்தார்கள். அவர் இந்தியர் தான், ஆனால் அவருக்கு தமிழ் சரியாக வராது. அவர் பேசிக்கொண்டிருந்த போது நான் அங்கே நின்றேன், தூரத்திலே நின்றேன். காரணம், அவ்வளவு நாட்களும் கிறிஸ்தவம் என்பது வெளிநாட்டு மதம் என்றும் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் கீழ் சாதியினர் என்றும் நான் நினைத்திருந்தேன். அப்படித்தான் பொதுவாக எல்லாரும் நினைக்கிறார்கள்.
ஆனால் அந்த நாளிலே நான் நின்று கேட்டுக்கொண்டிருந்த போது அவர் பேசின சில காரியங்கள் என்னை சிந்திக்க வைத்தது. ஏனென்றால் என்னுடைய இளம் வயதிலே நான் ஒரு ஹிந்து கோயிலிலே வளர்க்கப்பட்டவன் பிராமணர்களாலே. நான் பிராமணன் அல்ல, நான் பிராமணர்களால் வளர்க்கப்பட்டு அவர்களால் பிராமணன் ஆக்கப்பட்டவன் சில காலம். அப்படிப்பட்ட நிலையிலே நான் படித்த சில வேத மந்திரங்கள் எனக்கு விளங்காவிட்டாலும் மனப்பாடம் செய்து வைத்திருந்தேன். ஆனால் பள்ளிக்கூடத்திலே ஒன்பதாவது படிக்கும் பொழுது எங்களுக்கு ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் உபபாடமாக வைக்கப்பட்டிருந்தது. எனவே நான் சமஸ்கிருதத்தை உபபாடமாக எடுத்துக்கொண்டு அதை படித்து இந்த வேத மந்திரங்களின் பொருள் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள முயற்சித்தேன். அப்படி முயற்சித்துக் கொள்ளும் வேளையிலே இந்த வேத மந்திரங்களுக்கு உரிய கடவுள் யார் என்று நான் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். ஏனென்றால் சில வேத மந்திரங்கள் எல்லாம் ஆச்சரியமானவை. அப்படிப்பட்ட வேத மந்திரங்களை எத்தனையோ பேர் சொல்லுகிறார்கள், ஆனால் பொருள் தெரிவதில்லை. எனக்கு முதலாவது கற்றுக் கொடுத்த வேத மந்திரம் பாபோகம் பாப கண்மோகம் பாபாத்மா சா பாவசம்பவா திராகிமாம் புண்டரிகாட்சா சர்வ பாப ஹரிகரே மனசா வாசா ஹஸ்தப்யாம் தேகினாம் பாவினாம் என்று ஒரு பாவ அறிக்கை ஜெபம் சொல்லிக் கொடுத்தார்கள். ஏனென்றால் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டுதான் காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும். ஸ்நானத்திற்கு முன்பதாக எடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் அதிகாலை நேரத்திலே பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்று பெயர். அதனுடைய பொருளை நான் விளங்கிக் கொண்ட போது ஆச்சரியப்பட்டேன். பாவ சம்பவா, நான் பாவத்தில் பிறந்தவன். பாவ கண்மோகன், நான் பாவத்தை செய்கிறவன். பாபாத்மா, நான் பாவத்தில் நிலைத்திருக்கிறவன். பாபோகம், ஆகவே நான் ஒரு பாவி. எப்படி பாவி? மனசா வாசா ஹஸ்தப்யாம் தேகினாம் பாவினாம். என் மனதினாலே நான் பாவம் செய்கிறேன், என் வார்த்தையினாலே பாவம் செய்கிறேன், என் பார்வையினாலே பாவம் செய்கிறேன், என் உடம்பினாலே பாவம் செய்கிறேன். புண்டரிகாட்சா, உள்ளத்தில் வாழும் தெய்வமே, மாம் திராகி, என்னால் இதிலிருந்து விடுதலை பெற முடியாது. சர்வ பாப ஹரி ஹரே, இறைவனே, எல்லா பாவங்களிலிருந்தும் நீர் என்னை ரட்சிக்க வேண்டும். இதுதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள். எந்த இறைவன் என்று சொல்லவில்லை. இந்த மந்திரத்தை எழுதின காலத்தில் இந்து மதமும் இருந்ததில்லை, ஏன் மதங்களே இருந்ததில்லை. அப்படிப்பட்ட காலத்தில், வேத காலத்தில் சொல்லப்பட்ட இந்த மந்திரம் ஒரு மனிதன் தன்னை பாவி என்று உணர்ந்து சொல்லுகின்ற ஒரு மந்திரமாகும்.
இந்த கடவுள் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற கடவுள் யார் என்பதிலே நான் ஈடுபட ஆரம்பித்தேன். ஓம் பூர் போகசத் சவிதுர் வரண்யம் பருகோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரசோதயாத் என்பது காயத்ரி மந்திரம். அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களையும் வானத்தையும் பூமியும் புவர்லோகத்தையும் மோட்சலோகத்தையும் உண்டாக்கின தெய்வம் பேரொளியாயிருக்கிறார். எவர் நமது உள்ளத்தை தூண்டுகிறாரோ அவரை நாம் தியானம் செய்வோமாக என்பது காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள். இதன் அடிப்படையிலே சொல்ல சில மந்திரங்கள் அர்ச்சனை நேரத்திலே ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நாம்ச கன்னிசுத்தானாம்ச உமாத்தாய நாம்ச விருட்சசுலர்தாய நம ஓம் ஸ்ரீ இப்படி நமக நமக என்று சொல்லும்போது இந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சனை செய்வதுண்டு. பிரம்மபுத்திராய நமக என்று சொல்லும் பொழுது சிருஷ்டிகர்த்தாவின் குமாரன் என்று அழைக்கப்படுகிற பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார். கன்னி சுத்தாய நமக, ஒரு கன்னியின் கர்ப்பத்தில் பிறந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார்கள். விருட்ச சூல அருதாய நமக, சூலம் என்பது உங்களுக்கு தெரியும், விருட்சம் என்றால் மரம். சூலம் போன்ற ஒரு மரத்தில் பலியான பெயரை உடையவரே. மிருத்யும் ஜயா நமக, மிருத் என்றால் மரணம், மரணத்தில் வெற்றி சிறந்த பெயரை உடையவரே. சிபிலிஷ்டாய நமக, தன் மாம்சத்தை உணவாக அளித்தவரே. இப்படி பல மந்திரங்களை நான் சொல்லும் பொழுது இவைகளுக்கு உரிய ஒரு தெய்வம் யார்? இந்த குணாதிசயங்கள் நான் வணங்கும் தெய்வங்களில் காணப்படவில்லையே என்ற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது. நான் எஸ் எஸ் எல் சி படிக்கும் பொழுது என்னுடைய உபப்பாடமாகிய சமஸ்கிருதத்திலே சற்று முன்னேற்றம் இருந்தது. ஆகவே லைப்ரரிகளுக்கு சென்று நான் ரிக்வேதங்களை வாங்கி படிப்பது உண்டு. குறிப்பாக பத்தாவது மண்டலத்தில் புருஷ சூக்தம் என்ற பகுதியிலே இருபத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் உண்டு. முதல் ஐந்து ஸ்லோகங்களும் உலக உற்பத்தியை குறித்து சொல்லப்பட்டிருப்பவை. பின்னால் வருகின்ற ஸ்லோகங்கள் இறைவன் உலகத்தில் பலியாக வேண்டிய காரணத்தை விளக்கும் ஸ்லோகங்கள். அப்படி சொல்லப்பட்ட ஸ்லோகங்களினுடைய தொகுப்பு பல வேதங்கள், உபனிஷத்துக்கள், ஆரண்யகங்கள், இப்படி பல காரியங்களில் பொறுக்கி எடுக்கப்பட்ட குறிப்புகளை நான் படித்தேன். அவைகளில் முக்கியமான ஒன்று, பிரஜாபதி ஆகிய கடவுள் மனித ஆத்துமாக்களின் பிராயச்சித்த பலியாக தம்மையே மனித உருவில் தோன்றி அளிப்பார் என்பது. பிரஜாபதி தேவப்பியகம் ஆத்மானம் யஜ்யம் கிருதுவா பிராயச்சித் என்பது.
இந்த மந்திரத்திற்குரிய ஒரு தெய்வம் யார்? பிரஜாபதிக்கு ஏன் இந்தியாவிலே கோயில் இல்லை? ஏன் பிரஜாபதியை பற்றி இன்றைக்கு யாரும் அறிவிக்கை அறிக்கை செய்கிறதில்லை, அறிவிக்கிறதில்லை? பிரஜாபதி கடவுளை மறந்துவிட்டு புதிய புதிய கடவுள்களெல்லாம் தோற்றுவித்திருக்கிறார்களே, காரணம் என்ன என்று நான் பல வேத பண்டிதர்களிடத்திலும் குருக்களிடத்திலும் கேட்டிருக்கிறேன். அவர்கள் நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் விளங்காது என்று சொல்லி மழுப்பி விடுவார்கள். அதில் நான் பார்த்த சில குறிப்புகள், நிஷ்களங்க புருஷன் பிரஜாபதி உலகத்திலே நிஷ்களங்க புருஷன், பாவம் இல்லாத பரிசுத்த மனிதனாக அவர் வர வேண்டும். குமாரி கர்ப்ப சம்பவ, ஒரு கன்னிகையின் கருவிலே அவர் பிறக்க வேண்டும். அவர் வாய் மூடி மௌனியாய் இருக்க வேண்டும். அவர் உடம்பிலிருந்து ரத்தம் வடிய வேண்டும். யதோ வைஷ புருஷ யதோ வைஷ வனஸ்பதி ததோ வைஷ புருஷ என்று சொல்வார். வனஸ்பதி மரம் வெட்டப்பட்ட போது அதனுடைய மரத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் எப்படி பெருகிற்றோ அப்படியே பிரஜாபதி வெட்டப்படும் போது அவர் உடலிலிருந்து ரத்தம் வடியும் என்ற குறிப்பு காணப்படுகிறது. பலுசு என்ற முள் கொடி அவர் தலையில் சுற்றி வைக்கப்பட்டிருப்பதனால் பலிக்குரியவர் என்று அவர் வேறு பிடிக்கப்படுதலை அந்த வேதம் சுட்டி காட்டுகிறது. அவர் மரித்த தெய்வமாயில்லாமல் மீண்டும் உயிரோடு எழும்புகிறதையும் அந்த ரிக்வேத பகுதி சொல்லுகிறது. அவர் தன்னையே உலகத்திற்கு பலியாக தந்து ஜனங்களை ஆத்மாக்களை ரட்சிப்பார் என்ற குறிப்பும் காணப்பட்டு முடிவிலே கடைசியாக நன்ய பத்த அயனாய வித்யதே என்று முடிகிறது. இதுதான் வழி, இதை தவிர வேறு வழி இல்லை என்று முடிகிறது. அப்படியானால் இந்த வழியை காட்டுகின்ற ஒரு தெய்வம் யார்? நான் ஜெபிக்கும் போது அழகிய ஒரு நல்ல மந்திரத்தை சொல்லி தந்தார்கள். அசோதமா சத்கமயே தமோசமா ஜோதிர்கமயே மிருத்யோமா அமிர்தம் கமயே என்று. சத்தியம் இல்லாததிலிருந்து என்னை சத்தியத்திற்குள் வழி நடத்தும், இருளில் இருந்து என்னை வெளிச்சத்திற்குள் வழி நடத்தும், மரணத்துக்குள்ளிருந்து என்னை ஜீவனுக்குள் வழி நடத்தும். மூன்று வழி நடத்துதல்களை ஒரு பக்தன் இறைவனிடத்திலே பிரார்த்தித்து கேட்கிறார். இது பிருகதாரணி உபனிஷத்திலே வருகிற ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை அநேக சினிமாக்களிலே கூட பாடுகிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சினிமா பார்க்கிறவர்களுக்கு தெரியும். பக்தி படங்களிலெல்லாம் இந்த அசோத்தமா சத்தமா எப்படியாவது சொல்லுவாங்க. பூஜைகளிலே இதை சொல்வார்கள், புண்ணியாசனங்களிலே சொல்வார்கள், வீடு பிரதிஷ்டைக்கு சொல்வார்கள், கல்யாணங்களிலும் சொல்கிறது உண்டு. இந்துக்களுடைய எல்லா ஆராதனையிலும் இந்த இந்த ஜெபம் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே நான் ஒரு தெய்வத்தை தேடி தேடி கடைசியிலே அதை அடைய முடியாததனாலே வெறுப்படைந்து நாஸ்திகனாக மாறினேன். கடவுள் இல்லை என்று நான் சொன்னேன். வேதம் மதம் எல்லாம் பொய் என்று சொன்னேன். அவதூறாக பேசினேன். அந்த நிலையில் எனக்கு திருமணம் செய்தார்கள். நான் திருமணம் செய்யும் பொழுது எனக்கு இருபத்தி நான்கு வயது.
அந்த வயதிலே திருமணம் செய்து வைத்த நோக்கம், நான் எப்படியாவது நல்லவனாக உருப்படியாக குடும்பஸ்தனாக மாறினால் சரிப்பட்டு விடுவேன் என்பதுதான் என் பெற்றோருடைய எண்ணம். அப்படியும் நான் சரிப்படவில்லை. என் மனம் பலவிதமான போராட்டங்களுக்குள் சிக்கி தவித்தது. இந்நிலையில் முதல் குழந்தை பிறந்த பொழுது எனக்கு டிபி நோய் கண்டது. இதனாலே என் சரீரம் மெலிந்தது. சில நேரங்களில் அதிகமாய் பேசினால் இருமல் வரும், இரத்த வாந்தி வரும். இப்படி நான் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் தான் தற்கொலை செய்து கொள்ளும்படியாக முடிவெடுத்தேன். அந்த நாளிலே நான் அந்த இடத்தில் சென்ற போது, அந்த பிரசங்கியார் சொன்ன போது பாவத்தை குறித்து அவர் வெகு விளக்கமாக பேசினார். இது எனக்கு ஏற்கனவே என்னுடைய மார்க்கத்தை, பழைய மார்க்கத்திலே தெரிந்த உண்மை. நம்முடைய பைபிளிலே பாபத்தின் சம்பளம் மரணம் என்று ஒரு வசனம் உண்டு. ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பாபத்தின் சம்பளம் மரணம். சமஸ்கிருத வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பாபபல் நரகாதி மாஸ்து. பாபத்தின் பலன் நரகம் என்று சொல்லுகிறது. மரணம் அல்ல, நரகம். பாவம் செய்கிறவன் நரகத்துக்கு போவான் என்பதிலே வெகு தெளிவாக சமஸ்கிருத மந்திரம் சொல்லுகிறது. எல்லாம் ஒரே கருத்து தான். எந்த மொழியில் சொன்னாலும் அந்த ஒரே கடவுள் தான். நாம் மொழியில் வித்தியாசப்படுகிறோமே தவிர பொருளில் வித்தியாசப்படுகிறது இல்லை. சாதாரணமாக நம்முடைய தமிழ்நாட்டிலே தண்ணீர் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இதே காரியத்தை, இந்த பொருளை இங்கிலாந்து தேசத்தில் எப்படி கேட்க வேண்டும்? வாட்டர் என்று கேட்க வேண்டும். ஐரோப்பா தேசத்துக்கு போனால் எப்படி கேட்க வேண்டும்? வாசா என்று கேட்க வேண்டும். கேரளாவுக்கு போனால் எப்படி கேட்க வேண்டும்? வள்ளம்னு கேட்கணும். தெலுங்கு நாட்டுக்கு போனா எப்படி கேட்கணும்? நீலுன்னு கேட்கணும். வடநாட்டுக்கு போனா பாணின்னு கேட்கணும். இத்தனை மொழிகள் இருந்தும் பொருள் ஒன்றுதான். ஒரே ஒரு பொருளுக்கு பல மொழிகளில் பல பெயர்கள் இருப்பது போல ஒரே ஒரு தெய்வத்திற்கு பல பெயர்கள் உண்டு. அவரவர்கள் மொழியிலே பல பெயர்கள் உண்டு. இப்போ ஒரு பெண்ணுக்கு மல்லிகான்னு பேர். மல்லிகான்னு பேர் வச்ச பெண்ணை நம்ம என்ன நினைப்போம்? இந்து பொண்ணுன்னு நினைப்போம். இன்னொரு பெண்ணுக்கு ஜாஸ்மின்னு பேரு. அந்த பொண்ணு என்ன மார்க்கத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க? கிறிஸ்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா இங்கிலீஷ்ல பேர் வச்சுக்கிட்டாங்க இல்லையா? மல்லிகைனா என்ன, ஜாஸ்மின்னா என்ன? ஏன் வெள்ளைக்காரன் பல பேர் வச்சுக்கிறான். மிஸ்டர் பிளாக்னு ஒருத்தர் வர்றாரு, நம்ம ஊர்ல கருப்பன்னு ஒருத்தர் இருக்கார். பிளாக்னா என்ன, கருப்பன்னா என்ன, ரெண்டும் ஒண்ணு தான். மொழி வேறு. அதே போல கடவுளுக்கு பல மொழிகளிலே பெயர் உண்டு. சமஸ்கிருதத்துல ஈஸ்வரா அப்படின்றாங்க, சுவாமி அப்படின்றாங்க, இதெல்லாம் கடவுளுக்கு பேரு. நம்ம பைபிள்ல வந்து கர்த்தர், அதுவும் சமஸ்கிருத பேர் தான். கர்த்தர், தேவன், தேவன் கூட தமிழ் பேர் இல்லை, சமஸ்கிருத பேரு தான். தமிழ்ல சொன்னா கடவுள் என்று சொல்லுவாங்க, தேவுடாமாங்க, தேவுடு.
தேவரும்பாங்க கன்னடத்துல. இப்படி பல பேர் கடவுளுக்கு இருக்குது. அல்லாம்பாங்க, அல்லானா முஸ்லீம் கடவுள் இல்லை, ஈஸ்வரானா இந்து கடவுள் இல்லை, கர்த்தர்னா கிறிஸ்தவ கடவுள் இல்லை. பல மொழிகளில் கடவுளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பெயர். நான் ரெண்டாயிரம் வருஷம் துவக்கத்திலே லெபனான் தேசத்திலே ஊழியம் செய்ய போயிருந்தேன். அந்த காலை இரண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு உதயமாகும் போது அந்த காலை நேரத்தில் அங்குள்ள ஒரு பெரிய மலையிலே ஒருவர் வீடு கட்டியிருந்தார். ஒரு நல்ல கிறிஸ்தவ அன்பர். லெபனான் தேசம் ஐம்பது சதம் கிறிஸ்தவர்களும் ஐம்பது சதம் இஸ்லாமியரும் வாழ்கிற ஒரு இடம். அடிக்கடி யுத்தத்திலே அகப்பட்டுக் கொள்கிற ஒரு இடம். சுவரெல்லாம் குண்டு துளைகளால் நிறைக்கப்பட்ட ஒரு இடம். அங்கே சென்று அவர் சொன்னார், எங்க வீட்டுக்கு வாங்க, காலையில உதிக்கிற சூரியன், அந்த சூரிய வெளிச்சத்துல இஸ்ரவேலின் சீனாய் மலையை கூட பார்க்கலாம், எங்க இருந்து வாங்கன்னு கூட்டிட்டு போனார். நான் அந்த காலை நேரத்திலே அவருடைய மேல் மாடியிலே அவரோடு அமர்ந்து காலை சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அவரு ரொம்ப ஆச்சரியமா சொன்னாரு, இந்த நாட்டுல பாருங்க, எங்களுக்கு ரொம்ப நல்ல வசதியெல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியலன்னு பல காரியங்கள் பேசி கொண்டிருந்தார். எனக்கு கொடுத்த சாப்பாடு என்ன தெரியுமா? அதிரசம். என்னடா இது, லெபனான் நாட்டுல அதிரசம் கொண்டாந்து வைக்கிறாங்களே, இது எங்க எங்க நாட்டு பலகாரமாச்சு என்ன? இல்ல இல்ல, எங்க நாட்டு பலகாரம்னார். எல்லாம் அங்கிருந்து வந்த சரக்கு தான். அவர்கள் அதிரசத்தை சாப்பிடுறாங்க. நம்ம தமிழ் பைபிள்ல போட்டிருக்குதுங்க அதிரசம், இல்லையா? படிச்சிருக்கீங்களா? அதிரசம் போட்டிருக்குது. எப்படி? வறுத்த மாவனால செய்த அதிரசம், வறுக்காத மாவுல செஞ்ச அதிரசம், ரெண்டு அதிரசம் போட்டிருக்கு. இந்த மாதிரி பண்டிகை காலத்திலே ஏராளமான அப்பம், அடை, இதெல்லாம் வெள்ளைக்காரனுடைய உணவு அல்ல. அநேகர் இந்த பைபிள வெள்ளைக்காரன் அது வெள்ளைக்காரன்னு சொல்றாங்களே, வெள்ளைக்காரனுக்கு அதிரசம் தெரியாது, அடை தெரியாது, அப்பம் தெரியாது. எல்லாத்துக்கும் வேஃபர் கேக்கு வேஃபர் கேக்குன்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனா அந்த பலகாரம்லாம் கொடுத்தாங்க. அவர் தான் என்னுடைய டிரான்ஸ்லேட்டர். சாயங்காலம் சபையில பேச வேண்டும். அப்படி பேசும்போது நான் போட உடனே காட் is great அப்படின்னு சொன்னேன். கர்த்தர் பெரியவர் அப்படின்னு. மொழிபெயர்ப்பாளர் அல்லாஹு அக்பர் அப்படின்னார். என்னடா இது, இவர் முஸ்லீம் மாதிரி தெரியுதுன்னு திருப்பி அவர் திருப்பி காட் is கிரேட்னு அல்லாஹு அக்பர் அப்படின்னார். அவரை சொன்னார், ஐயா காட் is great நீங்க சொல்றீங்களே, அதை எங்க அரபு மொழியில மொழிபெயர்த்து அல்லாஹு அக்பர் தான் மொழிபெயர்க்க முடியும். நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹு அக்பர்னா முஸ்லீம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, அவங்க கூட கர்த்தர் பெரியவர் தான் சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சில முஸ்லீம் கார்ல காட் is கிரேட்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா அல்லாஹு அக்பர்னா நம்ம வித்தியாசமா நினைப்போம், காட் is great போ. அதெல்லாம் முஸ்லீம்ங்க கார். பின்னால கண்ணாடியில் எழுதி போட்டிருக்கிறாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் எழுதி போடுறாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, மொழி பலவாயினும் பொருள் ஒன்றுதான்.
கடவுளோன் ஒருவன் ஒன்றே, ஒருவன் உண்டே, கடவுளோன் ஒருவன் உண்டே. எந்த மார்க்கத்திலும் பாருங்க, இத்தனை கடவுள் வைத்திருக்க இந்து மார்க்கத்திற்கு கூட ஒரு பரம்பொருள், ஒரு பராசக்தி, ஒரு கடவுள் இருக்கிறாருங்க. எங்களால் அறிய முடியாத ஒரு சக்தி ஒருவர் இருக்கிறார் என்றுதான் சொல்லுகிறார்கள். இத்தனை கடவுள் வைத்திருந்தாலும் அந்த ஒரு கடவுளைத்தான் நம்புகிறார்கள். இயேசு கிறிஸ்து ஒரு கடவுளின் ஒரு ஒரு பாகம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூன்று கடவுள் இல்லை, ஒரே கடவுள். முச்சுடரும் ஒன்றாகும் மும்மூர்த்தி அல்ல, மூவருமே ஆழ்வுருவும் ஒன்றே ஆகும். அச்சுதா இவர்கள் ஆண் பெண் அல்ல, அரணும் அல்ல, லிங்கமும் அல்ல. அனாதியான சச்சிதானந்தனையே வணக்கம் செய்து சர்க்குருவின் பாதம் போற்றி எச்சரிக்கை கொண்டு நட அப்பா எண்ணிலா முக்தி வெளி எய்தலாமே என்று அகஸ்தியர் சித்தர் பாடியிருக்கிறார். மூன்று சுடர்கள், ஆனால் ஒரு தீபம். அதை உற்று பார்த்தால் திரியிலே எரிவது அடங்கிய சுடர், அதில் மஞ்சள் வட்டமாய் தெரிவது அகன்ற சுடர், நமக்கு கிடைப்பது வியாபக சுடர். மூன்று சுடர் ஒரு ஒளியில் இருப்பது போல இறைவனின் மூன்று தன்மைகள் ஒரு கடவுளின் மூன்று தன்மைகளாக நமக்கு காட்டப்படுகின்றன. ஆக இப்படிப்பட்ட நிலையிலே நான் தேடிக்கொண்டிருந்த போது அந்த பிரசங்கர் பாவத்தை குறித்து சொன்னார். அந்த பாவத்தை குறித்து சொல்ல சொல்ல எனக்கு அது நல்ல உணர்வு இருந்தது. ரோகு சோகு துக்கு பல வானு பந்தன் வியஸ்னானிச ஆத்ம அபராத விருஷனாம் பலானி ஏதானி தேகினாம் என்று ஒரு ஸ்லோகம் உண்டு சமஸ்கிருதத்தில். பாவத்தின் ஒரு மரத்திலே நமக்கு கிடைக்கிற கனிகள் என்ன? நான் பாவம் செய்தால் இந்த சரீரமாகிய மரத்திலே கிடைக்கும் கனி என்ன? ரோகம், வியாதி, துக்கம், சஞ்சலம், வருத்தம், இதெல்லாம் அதுல கிடைக்கிறது தான். மனுஷனுடைய பாவத்தினாலே அவனுக்கு இத்தனை கனிகள் கிடைக்கிறதாம். இப்படி நான் அங்கலாய்த்து கொண்டு பாவத்தை பற்றி நமக்கு தெரியும், இதிலிருந்து விடுதலை பெறுகிறதை ஏன் சொல்லவில்லை என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இயேசுவை குறித்து பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அப்படி சொல்லும் பொழுது அவர் சொன்னார், அவர் பரிசுத்தராக ஒரு கன்னியின் கர்ப்பத்திலே பிறந்தார். நமக்காக முள்முடியை தன்னுடைய சிரசிலே ஏற்றுக்கொண்டார். அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவர் உடலில் இருந்து ரத்தம் வழிந்தது. கடைசி சொட்டு வரைக்கும் நமக்காக கொடுத்து பலியானார். அவர் மரித்த தெய்வம் அல்ல, உயிர்த்து இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற அத்தனை பேரும் பாக்கியவான்கள் என்று அவர் சொன்ன போது, இந்த தெய்வத்தை அல்லவா நான் தேடிக்கொண்டிருந்தேன். இது பிரஜாபதியை சொல்லுகிறாரா அல்லது இயேசுவை பற்றி சொல்லுகிறாரா? இந்த கிறிஸ்துவின் தெய்வத்தை சொல்லுகிறாரா அல்லது பிரஜாபதியாகிய ரிக்வேத கடவுளை சொல்லுகிறாரா என்று நான் மிக கவனமாய் கவனித்துக் கொண்டிருந்தேன். அவர் செய்தியை முடித்த போது, இந்த இயேசு யாருக்கு வேண்டும் என்று கேட்டார். நான் பின்னாலே நின்று கொண்டிருந்தேன்.
ஒரே ஓட்டமாக ஓடினேன், மேடைக்கே போயிட்டேன். ஏன் தெரியுமா? ஒரு இயேசு தான் இருப்பாரு, நமக்கு முன்னால வேற எவனா தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது?
ஓடுன பைத்தியக்காரன் மாதிரி மேல அவர் போய் கையை பிடிச்சிட்டு எனக்கு அந்த இயேசுவை கொடுங்க. அவர் நினைச்சாரு ஏதோ குடியாரம் போல் இருக்குது, பைத்தியக்காரன் போல் இருக்கு. நான் கண்ணீர் வெடிக்கிறேன், எனக்கு இயேசு வேணும். என்னை தனியா ஒரு பக்கம் கூட்டிட்டு போனார் ஒருத்தர். அவர் நல்லா பைபிள் படிச்சவர், தியாசபி நல்ல தியாலஜி மெத்தட்ல பேச ஆரம்பிச்சார். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கன்னு சொல்லி நான் எங்க பிலாசபி படிப்பாரு, தியாலஜி பிலாசபி ரெண்டும் மூணு மணி நேரம் பேசிச்சு, ஒரு முடிவும் வரல. கடைசியில சொன்னாரு, நீங்க நிறைய வேதம் படிச்சிருக்கீங்க, உங்க வேதம் எனக்கு தெரியாது, என் வேதம் உனக்கு தெரியாது, இந்தாங்க அந்த பைபிள் கையில கொண்டுட்டு போங்க, படிங்க, படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கே சம்மதமானா திருப்பி வாங்கன்னார். எனக்கு சம்மதம் இல்லைன்னா இந்த பைபிள் என்ன பண்றதுன்னு கேட்டேன். எங்கேயாவது போடுங்கன்னு போயிட்டார். நான் நடுங்கும் கைகளோடு முதன் முதலாக இந்த பைபிளை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். என் வீட்டுக்கு தாழ்பால் கிடையாது. நான் தாழ்பாலை போட்ட வீட்டுக்கு கொஞ்சம் வாடகை ஜாஸ்தி. அவ்வளவு ஏழ்மை நிலையில நான் வாழ்ந்தேன். ஒரே ஒரு ரூம், மழை பெஞ்சா எங்க வீட்டுக்குள்ளதான் பெய்யும், தேளெல்லாம் ஓடும் ஓட்டல. அந்த வீட்டுக்குள்ள போய் ஒரே ஒரு பல்பு, அதை சுவிட்சை போட்டுட்டு எனக்குள்ள ஒரு குறுகுறுப்பு, இந்த பைபிள்ல என்னதான் இருக்குது பார்க்கலாமே அப்படி திறந்தேன். நான் பார்த்த முதல் வசனம், இந்த வசனமே உன்னை கடைசி நாளே நியாயம் தீர்க்கும். டப்புன்னு மூடி வச்சுட்டு, இதை படிச்சாதான் நியாயம் தீர்க்கும், எதுக்கு வம்பு, மூடி வச்சுட்டு. காலையில எந்திரிச்சேன், மறுபடியும் குறுகுறுப்பு, சரி நடுவுல திறக்க வேண்டாம், முதல் இருந்து படிப்போம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஓ, அது நல்ல வார்த்தை. ஏன்னா ரிக்வேதத்துல கூட போட்டிருக்குதுங்க, சகசர சீர்ஷா புருஷ சகசரக்ஷா சகசரபா சகுமி விஸ்வதோ விருத்வ அத்தியதிஷ்டத சாங்குலம் அப்படின்னு ஆரம்பிக்குது. உலகம் எல்லாத்தையும் அண்ட சராசரனை கடவுளே பண்ணினார், கடவுள் தான் உண்டாக்கினார். ரெண்டும் ஒன்னா இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம். மேல படிக்க ஆரம்பிச்சேன். பூமி அந்த ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, திருப்பி மூடி வச்சுட்டேன். என்னடா அவரு சிருஷ்டிகர்த்தாவா சிருஷ்டித்தாராம், ஒழுங்கினமா இருந்ததா வெறுமையா இருந்ததா, நம்ம ஏற்கனவே ஒழுங்கினமா வந்திருக்கிறோம், இவர்கிட்ட போனா இன்னும் ஒழுங்கினமா மாத்திட்டா என்ன பண்றது? என் மனைவி பார்த்துட்டே இருந்தா. நேற்று ராத்திரி பார்த்தேன், திறந்துட்டு மூடினீங்க, இப்பவும் பார்த்தேன் திறந்துட்டு மூடினீங்க, படிச்சு தொலைச்சா என்ன? நல்ல வார்த்தை, படிச்சு தொலைச்சா என்ன? அதுக்குதாங்க மனைவி வேணும்ன்றது. படிச்சு தொலைச்சா என்னன்னு கேட்டா, படிச்சேன், பாவத்தை தொலைச்சேன். பரிசுத்தத்துள்ள கர்த்தர் வழி நடத்த ஆரம்பித்தார். என் வாழ்க்கையில ஒரு திருப்பம். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இவனா இப்படி மாறினான். இயேசு கிறிஸ்து மதத்தை மாத்துறவர் இல்லை, மனதை மாத்துறவர். மகனே உன் நெஞ்சை எனக்கு தாராயோ, உன் மூளையை தாராயோ நான் கேட்டாரு. அந்த மண்ணை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார்? உன் நெஞ்சை எனக்கு தாராயோ. தேவனுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் படிக்கும்போது அழுதுகிட்டே இருப்பேன், கண்ணீரா வரும். படிக்க ஆரம்பிச்சோன்னா கண்ணீர் வரும். எனக்கு ஜெபிக்க தெரியாது, இயேசுவேமா அழ ஆரம்பிச்சிருவேன். ஆரம்ப காலத்துல அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி வேதத்தை புரட்டி புரட்டி படிச்சு விளங்காதுக்கெல்லாம் போய் அங்க இருக்கிற பாஸ்டர்மாருங்கள்ட்ட கேட்பேன், இது என்ன விளக்கம், அது என்ன விளக்கம். அவங்களும் சொல்ல தெரியாது. இது இன்னும் கொஞ்சம் டீப் தியாலஜி அப்படிம்பாங்க. அதெல்லாம் எனக்கு வேணாம் சார், இயேசு என்ன சொல்றாரு அதை சொல்லுங்க, இதுல என்ன இருக்குது, இது என்ன அர்த்தம்.
இப்படி ஒண்ணு ஒண்ணா கேட்டு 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 கேள்விகள் எனக்குள்ளே எழுப்பிக் கொண்டு நான் அதை படிச்சு இங்கே அங்கேயும் திருப்பும் போது இதுல பதில் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் கேள்வி இருந்தா இன்னொரு பக்கம் பதில் இருக்கு. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு புத்தகம். நாற்பது பேர்கள் எழுதின அறுபத்தி ஆறு புத்தகங்களின் சேர்க்கையை பைபிள் என்று சொல்லுகிறோம். பிப்ளியான் என்ற கிரேக்க வார்த்தையை ஆங்கிலத்திலே பைபிள் என்று சொல்லுகிறோம். பிப்ளியான் என்றால் புத்தகம் என்று பொருள். உலகத்திலேயே ஒரு புத்தகத்துக்கு புத்தகம் என்று பெயர் பெற்ற ஒரு புத்தகம் இந்த வேத புத்தகம். வேற எந்த புத்தகத்துக்கும் புத்தகம் பேரே கிடையாது. சரித்திர புத்தகம், பூகோள புத்தகம், சயின்ஸ் புத்தகம், கணக்கு புத்தகம், தமிழ் புத்தகம், இங்கிலீஷ் புத்தகம் எல்லாம் சொல்லுவோம். ஆனா புத்தகம் எடு என்று சொன்னால் வேதத்தை எடு.